இந்த வீடியோ கொஞ்சம் கட்டாயம் பாருங்க. ஒரு சகோதரர் வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணியிருந்தார், நெயில் கட்டர் வந்து முன்னுக்கு பின்ன வந்து லொக் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அதை செய்ய போயிட்டு நிறைய பேர் இப்போ நெகம் கட்டர் வந்து உடஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க. அது உடையல, அது பார்ட்ஸ் பார்ட்ஸாக வேறையா அந்த லொக்கில் இருந்து பாஞ்சு கலண்டுருக்கு.
स्लाइड अप करेंगे जाएगा। अब लॉक को हमें अनलॉक
அது எப்படி பூட்டுறேன்னு சொல்லி இப்போ இந்த வீடியோவில் சொல்கிறாங்க.
हमें नेल कटर
அந்த வீடியோவில் பாருங்க, தேவைப்படும் எல்லாருக்கும்.
करना है और ऊपर साइड में जो नेल कटर का लीवर पार्ट है उसको पीछे की ओर खींचना है ऐसे।
இது வந்து அவர் சொல்லி கொடுத்த விதம் சரி, அதை லொக் பண்ணி வைக்கிறது.
Simple is this बहुत इजी है इसको करना।
ஆனால் அதில் கலண்டுருச்சு நிறைய பேர், அந்த இது வேறு வேறையா.
के साथ ऐसा हुआ कि जब वो नेल कटर में सेफ्टी लॉक लगाते थे तो उनके नेल कटर के सारे पार्ट्स ओपन हो गए ऐसे, और उन्हें लगा नेल कटर टूट गया।
அதை எப்படி பூட்டுறேன்னு சொல்லி பாருங்க. எப்படி கலட்டியே பூட்டி காட்டுறாங்க பாருங்க.
नहीं दोस्तों, नेल कटर टूटा नहीं है, जस्ट उसके पार्ट्स ओपन हुए हैं।
சரியா பாருங்க, பார்த்தா உங்களுக்கு லேசாக பூட்டலாம்.
इसे सही करने के लिए नेल कटर के इस बॉटम पार्ट को पकड़ो और सामने से प्रेस करो। अब नेल कटर के पिन को इसमें ऐसे फिक्स करो।
மெயின் பார்ட் எடுத்து கொஞ்சம் ஃப்ரெஷ் பண்ணி பிடிச்சிட்டு அந்த நெய்யில் வந்து
पिन में जैसे पॉइंट बना होता है। अब नेल कटर का जो लीवर पार्ट है उसको इस पिन में फिक्स कर दो और फ्रीली ओपन कर दो।
டொப் துண்டி கீழே இக்க மற்றது லொக் வந்து மேலே வாரத்துக்கு போட்டுட்டு மேலே அந்த துண்டை அதில் போட்டுட்டு
हमारा नेल कटर पहले जैसा हो गया। It's so simple.
இது சுற்றினா சரி, லொக் ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
Safety lock लगाते टाइम अगर आपके नेल कटर के पार्ट्स ओपन हो जाते हैं सो don't.